டேய், இந்த இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் வேஸ்டா இருக்கு. நம்ம லைஃப் எங்க போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, ஜஸ்ட் சில்.
ஆமாடா, நீ என்ன பெரிய ஞானியா?
இல்ல, அவன் சொல்றது கரெக்ட் தான். நம்ம ஏதாவது மீனிங்ஃபுல்லா பண்ணணும்.
என்ன பசங்களா, இன்னைக்கு திருக்குறள் கிளாஸ் வர்றீங்களா?
கண்டிப்பா சார், நாங்க வர்றோம்.
Are you serious? திருக்குறளா? So boring.
இன்னைக்கு நாம பார்க்க போறது இயல்கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை அப்படின்ற திருக்குறள்.
என்ன சார் இது? இதெல்லாம் இப்போ எங்களுக்கு எப்படி ரெலவெண்ட் ஆகும்?
Good question. இது பத்தி யோசிங்க. நம்ம லைஃப்ல என்ன இம்பார்ட்டன்ட்? லைக்ஸ், ஃபாலோவர்ஸ் இதெல்லாமா, அல்லது நல்ல குணங்களா?
ரமேஷ் சார் சொன்னது மேக் சென்ஸ் ஆகுது. நம்ம எப்பவும் போன்ல தான் இருக்கோம்.
ஆமா, நம்ம ரியல் லைஃப்ல எந்த நல்ல குணமும் டெவலப் பண்ணல. மேபி நம்ம ஏதாவது வாலண்டியர் ஒர்க் பண்ணலாமா?
வாவ், நீங்க சீரியஸா சொல்றீங்களா?
இயல்கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பாரு தம்பி, இந்த திருக்குறள் சொல்றது நாம நல்ல குணங்கள் வளர்க்கணும்னு.
ஆமா, அப்போதான் நம்ம லைஃப் மீனிங்ஃபுல்லா இருக்கும்.
நான் நெவர் நினைச்சது இல்ல இது இவ்ளோ சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும்னு.
ட்ரூடா, இதுதான் real likes and followers.
Thirukkural சொன்னது கரெக்ட் தான். நல்ல குணங்கள் இல்லாம எதுவும் இல்ல.
ஆமாடா, நம்ம போனை விட ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ் தான் இம்பார்ட்டன்ட்.
நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன்.
Whatever it is, இது மாதிரி மீனிங்ஃபுல்லா இருக்கணும்.
இயல்கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகளிருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்றாற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையுமாகும். Please subscribe.